ஐயோ, இவளா? இவ எப்படி வந்தா? ஏண்டி, நீ தான் என்கிட்ட சண்டை போட்டு இனிமே இந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க மாட்டேன்னு சொன்ன, இப்ப எப்படி வந்த?
ஐயோ, இப்ப கூட நான் உன்னை உன் வீட்டு வாசப்படியை மிதிக்கல, தாண்டி தான் வந்தேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப எதுக்கு இங்க வந்த? முதல்ல நீ அதை சொல்லு. நீ தான் சொன்னல்ல, எனக்கு இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கல, நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன், அங்கதான் சந்தோஷமா இருப்பேன்னு. அங்கேயே இருக்க வேண்டியதானே, அப்ப ஏன் இங்க வந்த?
அந்த கொடுமையை ஏன் கேக்குறீங்க? நானும் எங்க அம்மா கிட்ட சண்டை போட்டேன், எங்க அண்ணன் கிட்ட சண்டை போட்டேன், ஏன் என் அண்ணி கிட்ட கூட சண்டை போட்டேன். ஆனா ஒருத்தரும் நீங்க சண்டை போடுற மாதிரி சண்டை போடவே இல்லைங்க. அதுல என் அண்ணி இருக்க பாருங்க, ஒரு வார்த்தை பேசினா கூட வாயிலேயே குத்துறா.
எல்லாரும் உன் புருஷன் மாதிரி இப்படி அடி வாங்கிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சிட்டியோ?
தப்புதாங்க. உங்களை மாதிரி யாரும் என்கிட்ட அடி வாங்கல, எல்லாம் என்ன தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. அதனாலதான் இங்கேயே ஓடி வந்துட்டேன்.
அப்ப இனிமே நீ என்கிட்ட சண்டை போட மாட்டேல்லடி?
சே சே, இனிமே நான் உங்ககிட்ட மட்டும்தான் சண்டை போடுவேன். ஏன்னா நீங்க மட்டும்தான் நான் எவ்வளவு அடிச்சாலும் வாங்குவீங்க.
என்னது, மறுபடியும் முதல்ல இருந்தா?
என்ன லுக்கு, இனிமே பாரு என் ஆட்டத்தை.
<laughs>